Good morning. Practice பண்ணீங்களா? வீட்ல டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணீங்களா? சரி. பின்னாடி இடுப்புல எப்படி கை வைக்கணும்னு மிஸ் சொல்லி கொடுத்துருக்கேன். நேரா நிமிர்ந்து நில்லு, கால் சேர்த்து வச்சு நில்லு. இப்போ இந்த 5 மாசம் நீ வந்திருக்கேல, 5 மாசத்துல நீ என்ன என்ன கத்துக்கிட்ட?
ஞான ஸ்லோகம், தட்டறது, நாட்டாது.
தட்டடவுல எத்தனைடா இருக்கு?
5.
அஞ்சா இருக்கு?
8. 8 இருக்கு.
8 இருக்கு, நீ அஞ்சுன்னு சொல்ற. சரி, அப்புறம் என்ன கத்துக்கிட்ட? நமஸ்காரம் கத்துக்கலையா?
நமஸ்காரம் கற்றுக்கிட்டேன்.
சரி.
அப்புறம் தலையாசனம் கற்றுக்கிட்டேன். அப்புறம்
திங்கின தொ தை யும் த த தை யும் தா ஹ தை யும் த த தை யும் தா ஹ. புரிஞ்சுதா? இப்ப நீங்க பண்ண போறீங்க, சரியா? ரெடி? தல்லாங்க்கு ரைட் எடுக்கணும், ரைட் கால் ரைட் கை எடுக்கணும். தல்லாங் குத்தக்கத்தி குத்தக்கத்த திங்கின தொம் தை யும் த த தை. குதிக்கணும். தை யும் தா ஹா. Very good, super super. நாட்டடவு 8 left பண்ண போறோம். அரைமட்டில உட்காரு. தல்லாங் குத்தக்கத்தி குத்தக்கத்த திங்கின தொம் தை யும் த த தை. குதிக்கணும். தை யும் தா ஹ. என்ன பண்ணணும்னா முட்டி மேல இந்த காலை தூக்கி இந்த முட்டி மேல வைக்கணும் லெஃப்ட் பண்ணும்போது. ரைட் பண்ணும்போது இந்த காலை தூக்கி இந்த முட்டியில வைக்கணும். சரியா? சூப்பர். பிராக்டிஸ் பண்றீங்களா?